வாழறதுக்கு தேவையான சில சில விஷயங்கள் வேண்டியிருக்கு. வகுத்துக்கு உணவு வேண்டியிருக்கு, இருக்க இடம் வேண்டியிருக்கு, மனைவி மக்கள் கிடைக்காம இருக்காங்க சில பேர், சில பேர் பிள்ளைகளோட படிப்பு அந்த விஷயங்கள், சில பேர் செல்வ நிலையில் கடன் தொல்லைகளில், சில பேர் தொழில் முடக்கம் அப்படிங்கிற விஷயங்களும் இங்கே வந்து பார்த்து அதுக்குண்டான அனுகிரகங்கள் பெறப்பட்டு அதில் இருந்து சீடர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையும் தொடருது அப்படிங்கிற நிலையை எல்லார்ட்டையும் தெரியப்படுத்தி இங்கே வந்து சிவனை சிவபெருமான இந்த இது ரெக்கார்ட் பண்ணுதில்ல நீங்கள் சிவபெருமான பண்ணுங்க. சிவபெருமானை வழியிட்டால் சில வழிபட்டால் சில பேர் வந்து ஐஸ்வர்யம் இருக்காது அப்படிங்கிற ஒரு தவறான நிலையில் இருக்கிறதுனால இங்கே சிவசபைக்கு வந்தாலும் துறவரத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சில சில மாந்தர்கள் இங்கே உள்ளவங்க எல்லாம் பரவலாக கருத்து உலாவிக்கிட்டு வருது. அதை சித்தர்கள் கவனம் எடுத்து அதை சொல்ல சொல்லியிருக்காங்க. இன்னும் வரும் வரும் உரைகளில் அதை பற்றி உரைப்போம். அந்த இங்கே வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு வர்றதும் கிடையாது, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இழந்து நிற்கிது. சொத்து, மனைவி, மக்கள், வீடு, வாசல், செல்வம் அனைத்தையும் யாரோட நிலைக்கும் போகாமல் அது எல்லாத்தையும் பெருக்கிட்டு இறைவனை உணரக்கூடிய ஒரே தலம் இருக்குன்னா அது இங்கே தான். இங்கே துறவரம் அதெல்லாம் புகுத்தப்படலை, துறவரத்தை பற்றி ரொம்ப சொல்லப்படலை. துற துறவிகளுக்கு சூழ்நிலையால் துறவியானவங்களை இங்கே உள்ளே அழைச்சிக்கிட்டதும், ஆனால் துறவியாகவே வர்றவங்கள இங்கே சின்ன வயசில் துறவியாகிறவங்க, சின்ன பிள்ளைய வந்து இங்கே வந்து நான் ஆன்மீகத்துக்கு வரேன், நான் கல்யாணம் முடிக்கலை அப்படின்னு எனக்கு வாழ்க்கை வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே ஊக்கப்படுத்தலை. அவங்களுக்கு இங்கே இடமும் கிடையாது அப்படிங்கிறத சொ சொல்லி யாரையும் இங்கே வந்து இகலோகத்தில் வந்து ஒன்றும் இல்லாமல் போகிற வைக்கம் கிடையாது. எல்லா விஷயங்களையும் கொடுத்து ஞானத்தையும் கொடுக்கறதுக்குள்ள ஒரே சபை. ஏன்னா இங்கே அஷ்டலட்சுமிகள் குடியிருக்கு, குபேரபுரியா இது இருக்குது, இந்த நிலைகள்லாம் இருக்குது. அது பின்னாட்களில் அதோட ஆற்றல் வெளிப்படும். பிரபஞ்சம் முழுவதும் இந்த சபையில் இருந்து நற்பணிகள் நற்காரிய பணிகள் நடக்க போகுது. எந்த சபையும் எந்த இறை அமைப்புகளும் எந்த ஆன்மீக அமைப்புகளும் இதுவரைக்கும் செய்யாத பணியை இந்த சபையை செய்ய போகுது. சந்து பொந்து காடு கழனி எங்கே எங்கே மலையில் வாழக்கூடிய மக்கள், கரண்ட் இல்லாத மக்கள், தண்ணி இல்லாத மக்கள், வீடு இல்லாத மக்கள், சாலையே இல்லாத இடங்களுக்கெல்லாம் சாலை போட்டு கொடுக்க போகுது. ஆங்காங்கே அன்னதான நிலைகள் ஆங்காங்கே பெருக போகுது. ரோட்டில் அலையுத பசி பசியோடு அலையுதவங்களுக்கு அன்னம் இங்கிருந்து பகிரப்படுது. கிளைச்சபைகள் தோறும் அன்னதானத்தை ஊக்குவிக்கப்படுத்தி அங்கங்கே அன்னதானத்தை பற்றிய நிலைகள் இப்போ க கலியுக மாற்றம் நடக்கிறதுனால அன்னதானம் பற்றிய விழிப்புணர்வு இருக்குன்னா பன்மடங்கு விழிப்புணர்வு இன்னும் கொடுத்து திருச்சபையானது அதன் மூலமாக அறப்பணிகள் வரு வரும் காலங்களில் தொடர இருக்குது.
சிவபெருமான் இது உலகத்திலே முதன்மை சபை அப்படின்னு சொல்லி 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 வந்து கொண்டு இருக்கிற தருணம். அகத்திய பெருமான் வந்து எல்லா சித்தர்களோட உட்கார்ந்து தவம் இயற்றக்கூடிய திருத்தலம் இது. இங்கே சிவக்கைலாய பணி நடக்கு, முக்தியதி மோட்சகதி நற்கதி சிவபெருமான் வந்து சித்தர்கள் கையில் கொடுத்து உட்கார்ந்து மகிழக்கூடிய ஒரு திருத்தலம் இது. இப்படி எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது. அதனால் இங்கே வந்தவங்க பாக்கியவான்கள். துரதிர்ஷ்டவசமாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊழ்வினை தவறாக தவறான நிலைகள் சிந்திக்கும்போது இங்கே என்ன இருக்கும், இங்கே என்ன நடக்கு, இங்கே நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படிங்கிற நிலையை விட்டுட்டு எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய திருத்தலம் அப்படிங்கிறத நினச்சி எல்லா விஷயங்களும் எளிதாக கிடைச்சி விடாது. இங்கேயும் இந்த படியை தொடதுக்கு இந்த நிலையை தொடதுக்கு ஏகப்பட்ட எண்ணிலடங்கா இடர்களையும் இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் த கடந்து யுக யுகமாக கடந்து அற்புதமாக இந்த இந்த நிலையில் வந்து இந்த சபை வந்து காரண காரியத்துக்காக கொடுத்து சிவபெருமான் அமர்ந்து சிவப்பணி சிவக்கைலாய பணி செய்த இடம். அகத்திய பெருமான் தலைமை ஏற்று நிற்கக்கூடிய தருணம். முருகப்பெருமான் யுகங்கள் தாண்டி அவர் கையில் வந்து ஆட்சி கிடச்சி இந்த இடத்துல சூட்சமாக உட்கார்ந்து தென் திக்கு நோக்கி அறுபடை ஆற்றலுக்கும் உலகமுள்ள உள்ள முருக முருகப்பெருமான் கோயில்களுக்கு சென்று வர்ற இடமா இந்த இடம் திகழுது. இப்படி எண்ணிலடங்கா ஆற்றல்களை கொண்டிருக்கு. வர்றவங்க வணங்கி நிற்கும்போது, பணிங்கி நிற்கும்போது, வேண்டி நிற்கும்போது, விரும்பி நிற்கும்போது, இங்கே இருக்குன்னு நினச்சி கேட்டு நிற்கும்போது எல்லா விஷயமும் கிடைக்கும். இங்கே வந்து வணங்கி சீடர்களாவோ தொண்டர்களாவோ பக்தர்களாகவோ மாறும்போது நவக்கிரகங்கள் பின்னாடி நிற்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நவக்கிரகங்கள் பின்னாடி நிற்குன்னா நற்செயல் புரிய போகிறான் இவன், பொற்சபையில் சேர்ந்துட்டான், பொன்னம்பல சபையில் சேர்ந்துட்டான், இன்னும் அவங்களோட சொல் கேட்டு இவன் நல்ல விஷயங்கள், தான தர்ம நிலைகள், கைங்கறி நிலைகள், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய நிலைகள், அடுத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் செய்வான் அப்படின்னு எல்லா கணங்களும் மகிழ்ச்சி அடையில அந்த நவக்கிரகங்கள் வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி நிற்கும். தள்ளி நிற்கும்னா பயந்துக்கிட்டு தள்ளி நிற்காது. நம் நல் நிலையை பார்த்து நல் பயணத்தை பார்த்து, அது திருமுருகன் அமர்ந்த சபைங்கிறதுனால பணிஞ்சு நிற்கும். அதற்குண்டான விஷயங்களை கலந்துக்கோங்க. நீங்கள் எங்கே எங்கேயோ குருவரில் தேடி திருவருளை தேடி அலைஞ்சி பல ஜென்மங்களாக அலைஞ்சி அதனோட த தொடர்பாக இங்கே அப்படி ஞான மார்க்கத்தில் போகிறவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு இடையூறாக இல்லாமல் மற்றவங்க இறை இந்த யுகலோக வாழ்வுக்கு தேவைக்கு வந்தவங்களும் அனுசரித்து இங்கே அனுசரித்து அமர்ந்து அமைதியாக இருந்து கேட்கல எல்லா விஷயங்களும் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத மாறி மாறி சொல்லி, நேர காலங்கள் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம், நேர காலங்கள் கம்மியாக இருக்குது. அதனால் முதல்ல உலகத்திலேயே வந்து இறைவனோட பேசக்கூடிய இடம் ஒரே இடம் அப்படிங்கிறத கர்வத்தோடு சொல்லாமல் உண்மையான விஷயத்தை உங்களுக்கு சொல்லி, இது மாதிரி ஒரு இடம் எங்கேயும் இல்லை, இது மாதிரி ஒரு நூல் நினச்ச உடனே சித்தர்களையும் தேவர்களையும் மகான்களையும் அரசாண்ட மன்னர்களையும் கோயில் கட்டி எல்லா மன்னர்களையும் கூப்பிட்டு பேசியிருக்கு. இன்னும் பேசாத மன்னர்களையும் உங்களுக்கு முன்னாடி பே கூப்பிட்டு பேசும். யோகிகள், ஞானிகள், எல்லா மகான்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்குது. இன்னும் இன்னும் கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய வேலையை இந்த பணி செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இல்லாத விஷயம் ஒன்றுமே இல்லைன்னு இருக்காங்க. திருப்பி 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 மீண்டும் மீண்டும் இவளை ஏன்னு சொல்லுதுன்னா, வந்தவங்க பயன்படணும், உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத சொல்லித்தான் மீண்டும் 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 தொண்டை வலிக்க சொல்லுதோம். அகத்தீசாய நமக. எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து பௌர்ணமி அமாவாசை அமாவாசை நாட்களில் இங்கே வர்றவங்களோட முன்னோர்கள், மூத்தோர்கள், அவங்க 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 இதில் உள்ள வரக்கூடிய குலதெய்வங்கள் எல்லாம் இங்கே வந்து உணவருந்தும். குலதெய்வங்கள் வந்து தடைப்பட்ட குலதெய்வங்கள்லாம் இங்கே வந்து இருந்து அவங்களுக்கு அனு அனுக்கிரகம் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கும். அதனால் குலதெய்வங்கள் முன்னோர்களை எல்லாம் நினச்சிக்கோங்க. இந்த தருணத்தில் நினச்சி வேண்டி அமர்ந்துக்கோங்க. அவங்களுக்கும் மோட்சம் கிடைக்காத நிலைகளில் உள்ளவங்களுக்கும் இன்றைக்கி நீங்கள் இங்கே வந்ததுனால மோட்ச கதி கிடைக்கிறதுக்கு உண்டான தருணங்கள் இந்த சபையில் தான் மட்டும்தான் இருக்குது. ம் நீங்கள் வாரையனால உங்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்கறதுக்கு முன்னோர்கள் மோட்சம் அடையாத நிலைகளில் உள்ளவங்க, முக்தி அடையாத நிலைகளில் உள்ள ஆன்மாக்களுக்கெல்லாம் நல்மோட்சம் கிடைக்குங்க.